கனே போற்றி ஓம் அன்னவாகணனே போற்றி ஓம் அலங்காரணே போற்றி ஓம் அருளும் நாதனே போற்றி ஓம் அபயகரத்தானே போற்றி ஓம் அவிட்டநாதனே போற்றி ே போற்றி ஓம் அண்டினார் காவலனே போற்றி ஓம் ஆண்கிரகமே போற்றி ஓம் ஆடு வாகனே போற்றி ஓம் ஆற்றல் மிக்கவனே போற்றி ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி திறனே போற்றி ஓம் ஏழாண்டு ஆள்பவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கருங்காலி சமித்தனே போற்றி ஓம் கதி அருள்பவனே போற்றி ஓம் கமண்டலதாரியே போற்றி போற்றி குருவின் நண்பனே போற்றி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி ஓம் சங்கு கழுத்தனே போற்றி ஓம் சசிமித்ரனே போற்றி சக்தி ஆயுதனே போற்றி ஓம் சாமகாண பிரியனே போற்றி ஓம் சித்திரை அதிபதியே போற்றி ஓம் சிகப்பு குடையனே போற்றி ஓம் சூரனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் செம்மீனே போற்றி ஓம் சென்னீர் முத்தனே போற்றி ஓம் செங்கண்ணனே போற்றி ஓம் செவ்வாடயணே போற்றி ஓம் செம்பகப்பிரியனே போற்றி செம்மேனியனே போற்றி ஓம் செஞ்சந்தன போற்றி ஓம் செம்புலோகனே போற்றி ஓம் செம்மாலை அணிபவனே போற்றி ஓம் செவ்வாய்நாதனே போற்றி ஓம் தனி சன்னதியுள்ளானே போற்றி உயர்ந்தவனே போற்றி ஓம் தண்டாயுதனே போற்றி ஓம் தனமளிப்பவனே போற்றி ஓம் திருக்கோளனே போற்றி ஓம் திருச்சிறுக்குடி அருள்பவனே போற்றி ஓம் தீரனே போற்றி கனே போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் துஷ்டரை அழிப்பவனே போற்றி ஓம் துவரை விரும்பியே போற்றி ஓம் துவர்ப்பு சுவையனே போற்றி ஓம் தென் திசையானே போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தெய்வத்தேரனே போற்றி ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி ஓம் நிலமகள் சேயே போற்றி ஓம் நிலம் வாழ்பவனே போற்றி ஓம் நாற்கரணே போற்றி தோன்றலே போற்றி ஓம் பராக்கிரமனே போற்றி ஓம் அழிப்பவனே போற்றி ஓம் பலம் அழிப்பவனே போற்றி ஓம் பவள பிரியனே போற்றி ஓம் பழனியில் அருள்பவனே போற்றி ஓம் பரத்வாஜர் சீடனே போற்றி ஓம் பரணருள் பெற்றவனே போற்றி ஓம் பார்க்கவனே போற்றி ஓம் பௌமனே போற்றி ஓம் பிருத்திவிபாலனே போற்றி ஓம் பின்னும் செல்வோனே போற்றி அருளியவனே போற்றி ஓம் புள்ளிருக்கு வேலூரானே போற்றி ஓம் பொன் திறனே போற்றி ஓம் மங்களனே போற்றி ஓம் மங்களம் அழிப்பவனே போற்றி ஓம் மருந்தாவோனே போற்றி ஓம் மகரத்தில் உச்சனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மிருக சிறியிடநாதனே போற்றி ஓம் முக்கோண மண்டலனே போற்றி ஓம் முருகனருள் பெற்றவனே போற்றி முடித்தரித்தவனே போற்றி ஓம் மூன்றாமவனே போற்றி ஓம் மென்னகையனே போற்றி ஓம் மேன்மையளிப்பவனே போற்றி ஓம் மேதையே போற்றி ஓம் மேலோனவனே போற்றி ஓம் மேஷக்கோடியோனே போற்றி ஓம் மேசராசி அதிபதியே போற்றி ஓம் ரவிமித்ரனே போற்றி ஓம் ரோகநாசகனே போற்றி ஓம் வரதகஸ்தனே போற்றி ஓம் வரம் அருள்பவனே போற்றி தோன்றலே போற்றி ஓம் விருச்சிகராசி அதிபதியே போற்றி ஓம் வீரனாக்குபவனே போற்றி ஓம் வீரபத்திரனம் சமே போற்றி ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி ஓம் வைத்தியனே போற்றி ீஸ்வர ஆலய தருள் பவணே போற்றி ஓம் கத்திரியணே போற்றி ஓம் ஷமித் பவணே போற்றி ஓம் சத்ரபாலன் பிரத்யதி தேவதையனே போற்றி ஓம் பீஜ மந்திரணே போற்றி ஓம் செவ்வாய் தேவனே போற்றி போற்றி পত্ৰী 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 পত্ৰী